அனைவருக்கும் ஆடி பெருக்கு நல்வாழ்த்துக்கள். புது தம்பதிகள், குட்டீஸ்கள் எல்லாருக்கும் நல்ல ஜாலியாக போய் காவேரியை பார்த்து நல்லா போய் கும்பிட்டுட்டு வருவோம். நாங்களும் கிளம்பிட்டு இருக்கோம், ஆற்றுக்கு போகிறோம். இந்த வருஷம் தாங்க நான் இவ்வளோ நாள் கல்யாணம் ஆகி ஆற்றுல போய் கொண்டாட போகிறேன். என் பிள்ளை கூட்டம், அதனால நாங்கள் போயிட்டு வரோம். வாங்க போய் ஆற்றுல நான் என்ன பண்ணுறேன்னு பார்ப்போம். வாங்க, நான் மட்டும் தான் இருப்பேன், என் பிள்ளைங்க தான், வேற யாரும் இல்லை. ஆறு சூப்பராக இருக்கும். எங்கள் ஊர் ஆறு பார்க்கணும். இங்கே வா, இங்கே வா. அதே தண்ணி இதை கொஞ்சம் இப்படி எடுக்கணும். இங்கே எடுத்தியா? அரிசி வச்சு எல்லாம் வச்சதெல்லாம் எடுக்கலையே. இங்கே இங்க வா. தம்பிக்கு கையில நிறைய இருக்கு மாதிரி. ஏன் தங்காமே தரிசனி கூட அப்படி சொல்லலடா. பொண்டாட்டி வேலை ஆசையா இருப்பாங்க.
சூப்பரா
ஏன் தங்காமே
என்ன பண்றது? பாய்.
வீட்டுல வந்து சுத்துறான்டா நிறையா. அஞ்சு சுத்தா சுத்துறான்.
காலையில எட்டு மணிக்கே தண்ணி வரப்போ
தர்சினி இங்க வந்து எடு. தர்சினி இங்க வந்து எடு. சாமி கும்பிடு. நீ லைட்டு.
ஆண்டகமா இருக்கு. ஆண்டகமா
ஏ வா, சாமி கும்பிடு. சாமி கும்பிடு வா. இங்க வா. இத காணோம். சூடல்ல, அதனால இப்ப இப்ப வைக்கிறியாடா? இப்ப இப்ப எடு, அந்த எடு, இப்ப வீடியோ எடு. ம் இப்படியா அப்படியா? ஏன் அழைச்சிடாத தம்பி, அப்படியே மெதுவா அங்க விடுறா. இந்தா போதும் போதும். கடவுளே, என்னது? என்னடா? புட்டியா புடிச்சு அப்படி உடைக்க. கடவுளே, என்னது? என்னடா? புட்டியா புடிச்சு அப்படி உடைக்க. அடாடாடாடா. ஆ, உடைச்சிட்டா. காட்டு. தேங்காய் லாஸ்ட்ல உடைக்கிறேன். சக்சஸ். எங்கடா இது போதா? அப்படியே குடுறா. போது போது போதா போதா உந்துடா. ஜோ உந்துடா. எல்லாம் சொன்னது கொடுத்த. அடடாடா, எவ்வளவு ஆழத்துக்கு போறா, நீச்சல் தெரியாது. நான் என்ன பண்ணுவேன்? வாங்க போவோம்.